இருப்பினும் இன்றைய நாளிலே உங்களோடு நான் இந்த நிகழ்விலே கலந்து கொள்வது மிகவும் மகிழ்ச்சியோடு இருக்கிறேன். காரணம் ஒன்று, அருள்முனைவர்கள் நான்கு பேர் பெயரால் இந்த ஒரு சொற்பொழிவானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அருமையான கடின உழைப்புள்ள அர்ப்பண உணர்வு மிக்கமுள்ள நான்கு பேர். இவங்க நாலு பேருமே நம்ம கல்லூரியில தொடர்புடைய மக்கள். இந்த நான்கு பேரையும் நான் நினைப்பு நினைத்து பார்க்கிற பொழுது என் கண்முன் வருவது அவருடைய கடின உழைப்பு. எடுத்துக்கொண்ட எந்த ஒரு காரியத்தையும் முனைப்புடன் செயல்படுத்தி அதில் வெற்றி கண்டவர்கள் என்றுதான் நான் சொல்லுவேன். இறுதி வரை உறுதியோடு போராடி செயல்பட்டு அதை வாழ்விலே வெளிப்படுத்தியவர்கள். உதாரணத்துக்கு சொல்ல என்றால், இந்த அருட்பே நூலகமானது எவ்வளவு சிரமங்களின் மத்தியில் அன்பிற்குரிய அருள்முனைவர் லாசர் கட்டினார் என்பதை நான் நன்கு அறிவேன். இருப்பினும் இன்றைக்கு எத்தனையோ உள்ளங்கள் அந்த நூலகத்திற்கு சென்று தங்களுடைய அறிவை விரிவாக்கம் செய்து கொள்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் அருள்முனைவர் லாசர். ஏனென்றால் அவரோடு நான் இங்கு ஆறு ஏழு ஆண்டுகள் இருந்ததால் அவரோடு உடன் பயணித்திருக்கிறேன், அவருடைய வாழ்வை பார்த்திருக்கிறேன். அர்ப்பண உணர்வும் சமூக சிந்தனையும் அதிகம் கொண்டவர். அதிலும் குறிப்பாக சமூகத்திலே தாழ்நிலையில் இருக்கின்ற மக்களுக்கு நம்மால் அன்ற பணியை, நம்மாலான உயர் உதவியை உடனடியாக அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே செய்து அவர்களை வாழ்விலே உயர்த்த வேண்டும் என்பதிலே எப்பொழுதும் கண்ணும் கருத்துமாக இருந்த ஒரு அற்புதமான மனிதனாக பார்க்கிறேன். மற்ற நான்கு பேரையும் பார்த்திருக்கிறேன். ஃபாதர் மேத்யூ முழு, அருள்முனைவர் ராஜநாயகம், அருள்முனைவர் செபாஸ்டின் எல்லோரையும் பார்த்திருக்கிறேன். ஆனால் இவரோடு அதிகம் வாழ்ந்ததால் இவரை பற்றி நன்கு அறிவேன். எனவே இது போன்ற சொற்பொழிவுகள் நிகழ்த்துகிற பொழுது அவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் எதை கற்றுக்கொள்ள முடியும் என்று நாம் உள்வாங்க வேண்டும். இப்பொழுது நிச்சயமாக சொல் சொன்னார்கள். அதே போன்று இன்றைய சிறப்புரை நிகழ்த்தவருக்கும் நிச்சயமாக சொல்லுவார். எனவே ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வும் எத்தகைய செய்தி இந்த சமூகத்திற்கு கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் சிந்திக்க வேண்டும். இது போன்ற அருளாளர்கள் நமது கல்லூரியில் பணியாற்றி சென்றுவிட்ட பிறகும் அவர்களை இன்று நினைத்து பார்க்கிறோம் என்றால் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையால் ஒரு சில செய்திகளை நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்படித்தான் வாழ வேண்டும் என்கிற ஒரு செய்தியை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோன்றுதான் இன்றைய நாளில் சிறப்புரை நிகழ்த்தவர் வந்திருக்கின்ற முனைவர் சா மகாதேவன் ஐயா அவர்களை நான் நன்கு அறிவேன். பாளையங்கோட்டையில் இருந்த பொழுது நாங்கள் அடிக்கடி எமது கல்லூரிக்கு அழைத்து அவரை பேச வைப்போம். மாணவர்கள் வெகு உற்சாகமாக அவருடைய உரையை கேட்பார்கள். கொஞ்ச நேரத்தில் நீங்கள் நல்லா கேட்பீங்க, அந்த அளவிற்கு மிக அருமையாக பேசுவார். மாணவர்களை எளிதிலே தன்மைப்படுத்திக் கொள்வார். தன்னுடைய பேச்சால், தன்னுடைய வீச்சு உரையால் நன்றாக தன்மைப்படுத்திக் கொள்வார். அது அவருக்குள்ள ஒரு சிறப்பாக பார்க்கிறேன். இந்த கொரோனா சமயத்தில் நாங்கள் வந்து கிறிஸ்துமஸ் சமயத்தில் காமனில் கூட முடியாது, பொதுவில் கூடி கொண்டாட்டம் வைக்க முடியாது. அப்போ என்ன பண்ணோம், பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டத்தில் அந்த மாதிரி நீங்கள் கிறிஸ்துமஸ் மெசேஜ் கொடுங்க சார்னு அவரை கூப்பிட்டேன்.
நான் போய் சொன்னேன், இந்த மாதிரி பொதுவில் இருக்கா சார், நாங்கள் வந்து இப்போ பிரான்ஸ் ஆடிட்டோரியம் நம்ம தொழு சார் இந்த மாதிரி இல்லாட்டாலும் அது ஒரு இப்போ பிரான்ஸ் ஆடிட்டோரியம் ஒன்று இருக்குது, அந்த இடத்துல பொதுவாக நடக்கும். ஆனால் இந்த கொரோனா காலகட்டத்தினால் பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டத்தில் தான் நம்ம வந்து நடத்தணும் அப்படின்னு உடனடியாக மனம் வந்து வந்து வெராண்டாவில் நின்று உரை நிகழ்த்தினார். எல்லா மாணவர்களும் கேட்டார்கள். எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா இருந்தது, இவ்வளவு அருமையாக பேசக்கூடியவரை ஒரு வெராண்டாவில் செவுத்தை பார்த்து பேச வச்சு எல்லாத்தையும் பேச வச்சுட்டுமே அப்படிங்கிறது எனக்கு ஒரு உறுத்தல் இருந்தது. ஆனால் கால சூழ்நிலை எப்படி, இன்றைக்கு நீங்கள் இவருடைய உரையை கேட்பதற்கு நிச்சயமாக நீங்கள் கொடுத்திருக்க வே-, கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்றுதான் நான் எண்ணுகிறேன். ஏனென்றால் அவ்வளவு தூரம் அற்புதமான மனிதர், தன்னுடைய வாழ்வால் நமக்கு இன்றைக்கும் செய்தியை கொடுத்துக் கொண்டிருப்பவர். குறிப்பாக நான் அவரை அறிந்தவரை பார்க்கிற பொழுது வாழ்க்கையில் நமக்கு வழங்கப்படுகின்ற ஒவ்வொரு வாய்ப்பையும் எப்படி பயன்படுத்தினால் வாழ்வில் நன்றாக உயர்ந்து வர முடியும். சூழ்நிலை என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்கிற பொழுது நாம் வாழ்விலே நன்றாக உயர்ந்து வர வேண்டும், வர முடியும் என்பதை தன்னுடைய வாழ்வால் உயர்த்தி கொண்டிருக்கின்ற ஒரு மனிதராக பார்க்கிறேன். எனவே மாணவ கண்மணிகளை, இவர் நிகழ்த்தவிருக்கின்ற இந்த உரைவீச்சினை நீங்கள் நன்றாக செவிமடுத்து எவ்வாறு உங்களுடைய வாழ்வுக்கு அவருடைய வாழ்வு ஒரு செய்தியாக முடியும் என்று சிந்தித்து பாருங்கள். அதுதான் இன்றைய நாளிலே அவரை அழைத்ததற்கு நாம் செய்கின்ற ஒரு கடமையும் நீதியுமாக நான் பார்க்கிறேன். எனவே நிச்சயமாக நீங்கள் செய்வீர்கள் என்று நம்புகிறேன். உங்கள் அனைவருக்கும் இந்த சொற்பொழிவுகளை ஏற்பாடு செய்த து-, துறை தலைவர் மற்றுமுள்ள பேராசிரியர்கள் அனைவரையும் நான் மனதார வாழ்த்துகிறேன். ஆ, மகாதேசன் சார் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆ, ஏற்கனவே வந்திருப்பீங்க இல்லையா, இது முதல் முறை அல்ல, பல முறை வந்திருப்பீர்கள். ஏனென்றால் ஆ, பாளையங்கோட்டையில் எவ்வாறு சவேரியார் கல்லூரிக்கும் சதக் அப்துல்லா கல்லூரிக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறதோ அதே போன்று இவருக்கும் தூய வளனார் கல்லூரிக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. எனவே மீண்டுமாக வாருங்கள், இது போன்ற சொற்பொழிவுகளை தாருங்கள். அதன் வழியாக எமது மாணவ கண்மணிகள் இன்னும் சிறப்புற நீங்கள் உதவுங்கள் என்கிற ஒரு வேண்டுகோளை வைத்து வாய்ப்புக்கு நன்றி உரை அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லதொரு தமிழில் உரையாற்றிய.